Dharmasthala வில் சௌஜன்யாவின் மாமா காட்டிய இடத்தில் ஐந்து எலும்புக்கூடுகள், குழந்தையின் மண்டை ஓடா என சந்தேகம். பாத்திரங்கள், துணிகள் கண்டெடுப்பு. பில்லி சூனியம் செய்யப்பட்டதா? விசாரணை வளையத்தில் கேரளாவைச் சேர்ந்த யூடியூபர் மனாப் உள்பட யார் இருக்கிறார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Dharmasthala வில் நடைபெற்றதாக கூறப்படும் பெண்கள் பாலியல் கொலை தொடர்பான வழக்கை விசாரித்து வரும் சிறப்பு விசாரணை குழு புதன்கிழமை பங்லேகுட்டே பகுதியில் இரண்டாவது ஆய்வு மேற்கொண்டது. வியாழக்கிழமையும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் வியாழக்கிழமை நடத்தப்பட்ட ஆய்வில் என்ன ஆதாரங்கள் கிடைத்தது என்பது இதுவரை வெளியாகவில்லை. புதன்கிழமை நடத்தப்பட்ட ஆய்வின் போது ஐந்து நபர்களின் எலும்புக்கூடு எச்சங்கள் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த சோதனை கொலை செய்யப்பட்ட சௌஜன்யாவின் மாமா விட்டல் கவுடாவுடன் நடத்தப்பட்டுள்ளது. மண்டை ஓட்டின் அளவை பொறுத்து ஐந்து எலும்புக்கூடு எச்சங்களில் ஒன்று குழந்தையின் உடல் போல் தோன்றியதாக தெரியவந்துள்ளது. குழந்தையின் எச்சங்கள் மற்றும் சூனியம் தொடர்பான சந்தேகங்கள் இரண்டும் உண்மையாக இருந்தால் விசாரணையை விரிவுபடுத்துவதற்கு காவல்துறை இயக்குநர் ஜெனரலும் காவல்துறை தலைவரும் சிறப்பு விசாரணை குழுவுக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்க வேண்டியிருக்கலாம்.